அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், போலூர் நண்பர்கள், தொழில்முறை சோதிடர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் தசை தரும் பலன்கள். தசைங்கிறோம். மனுஷ வாழ்க்கையை, சரித்திரங்களை, வாழ்வியல் சம்பவங்களை குறிப்பிடுகிறது தான் தசை. நிச்சயமாக தசை தரக்கூடிய பலன்கள் 100% துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி நான் சொல்லிட்டு வர்றேன். ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலையும் இந்த தசை தரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறப்ப அதை வந்து 100% துல்லியமாக கணிக்க தெரிந்தவங்களால் நபராக இருந்தால் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? தசை அப்படிங்கிறப்ப நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு தொடக்க தசை அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் பிறந்தால் நீங்கள் சூரிய தசை ஸ்டார்டிங் தசையாக இருக்கும். ரோஹிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தால் சந்திர தசை ஸ்டார்டிங் தசையாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன் இந்த வீடியோவில். அது மாதிரி ஆயிலியம் கேட்ட ரேவதியில் பிறந்தால் புதன் தசை, மிருகசீரிட சித்திர அவிட்டத்தில் பிறந்தால் செவ்வாய் தசை, அதுக்கு அடுத்தபடியாக திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தால் ராகு தசை, புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் பிறந்தால் குரு தசை, பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் பிறந்தால் சனி தசை. புதன் தசை சொல்லியாச்சு. கேது தசை வந்து அஸ்வினி மகம் மூலத்தில் பிறந்தால் கேது தசை தொடக்க தசை, பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தால் தொடக்க தசை வந்து சுக்கிர தசை. இவ்வாறாக நடக்கும். இதுதான் ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய தசை நாதர்கள். அதில் சூரியன்னா 6 வருஷம், சந்திரன்னா 10 வருஷம், செவ்வாய்னா 7 வருஷம், ராகு 18 வருஷம், குரு 16 வருஷம், சனி 16 வருஷம், சனி 19 வருஷம், புதன் 17 வருஷம், கேது 7 வருஷம், சுக்கிரன் 20 வருஷம், இப்படி தொடர்ந்து வரும். ஆர்டருங்கிறப்ப நம்ம இது வந்து இதை நிறையா இதில் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், இந்த ஆர்டர்லாம் வரும். ஒருத்தருக்கு உதாரணமாக புதன் தசை வந்துச்சுன்னா தொடக்க தசையாக இருந்தால் புதனுக்கு அடுத்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி வரைக்கும் வரும். தொடக்க திசை ஒருத்தனுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் சுக்கிர திசையாக இருந்தால் சுக்கிர திசைக்கு அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது இப்படி வரும். ஓகேங்களா? மொத்தம் 120 ஆண்டுகள். இதுதான் பரம ஆயுள் காலங்கிறோம். ஒரு மனிதனுடைய ஆயுள் காலமாக இதை குறிக்கிறோம். 120 ஆண்டுகள். 120 ஆண்டுகள்லாம் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இப்போ போக போக ஆயுளுங்கிறது ரொம்ப கம்மியாக வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? தீர்க்க ஆயுளாக இப்போ 100 வயதுக்கு மேலே தான் தீர்க்க ஆயுளுங்கிறது போய் இப்போ 60 வயசு 70 வயசு இருந்தாலே தீர்க்க ஆயுளாங்கிற மாதிரி சொல்ல வேண்டியதாக வந்துவிட்டது. அதுக்கேற்றாற் போல் அந்த உணவு முறைகள், மன ரீதியான பிரச்சனைகள் தான் இன்றைக்கி வந்து ஆயுளை குறைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் வந்து உடல் ஆரோக்கியத்தை காக்க வேண்டியது இருக்குது. எப்படி தான் காசு பணத்தை சம்பாதிச்சாலும் அவங்க வந்து தன்னுடைய உடலை வந்து பராமரிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த காலகட்டங்களில். ஆனால் அதிகாலை எழுந்து கொஞ்ச நேரம் உடற்பயிற்சி செய்கிறது, முறையான உணவுகளை சாப்பிடுவது. அசைவ உணவுகளாக இருந்தாலும் அளவுக்கு மீறி எடுத்துக்கக்கூடாது. அடுத்து மது அடிமை, சிகரெட் புகைப்பிடிக்கம், இந்த பழக்கங்கள்லாம் இருக்கிறப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் எளிமையாக இன்றைய காலகட்டங்களில் இந்த மது விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப மோசமான மதுவாக இருக்கும். ஆளே கொல்ற அளவுக்கு இல்லை மது குடியும் அழிகிறதோடு தன்னுடைய உடம்பும் அழியுது. ஓகேங்களா? அப்போ சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் முதல்ல உடம்பை பேணுவது அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா இளவயது ஆட்களே திடீர்னு திடீரென்று இன்றைக்கி வந்து ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷர் போன்ற அமைப்புகளால் இதுன்ற கூடல உடல் மனதை வந்து அமைதியாக்கிக்கிட்டு உடலுக்கு பயிற்சி கொடுத்து அளவான முறையான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. சரி, ரைட். இப்போ திசையை பற்றி சொல்ல வந்துட்டு நான் உடல் ஆரோக்கியத்தை டிப்ஸாக கொடுத்துட்டேன். அது மாதிரி திசை வந்துங்கிறது மொத்தம் 120 ஆண்டுகள் தான் ஆயுள் காலத்தை முடிவு பண்ணுறது என்ன அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு எந்தெந்த திசை வரைக்கும் இவருடைய ஆயுள் காலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ ஆயுளை முடிவு பண்ணுறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் இடம், 8ஆம் இட அதிபதி, ஆயுசு தானாதிபதி, சனி, இது மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா கிடையாது. சில நேரத்தில் லக்கணாதிபதியோட வலிமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்கணாதிபதி வலிமையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வேறு வகையில்னா பாதகாதிபதி, மாரகாதிபதி போன்ற விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் ஒரு ஆயுளை கணிக்கிறதுக்கு உதவுகிறது. எது இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு லக்கணம், லக்கணாதிபதி, சனி பகவான் இதெல்லாம் வலுவாக இருந்தால் அவருக்கு தீர்க்க ஆயுளாக இருக்கும். லக்கணத்தில் பாவக்கிரகங்கள் இல்லாமல் லக்கணத்தை சுபக்கிரகங்கள் பார்த்து லக்கணாதிபதியும் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பில் ஆயுள்காரங்கள் சனியும் வலுப்பெற்றிருந்தால் நிச்சயமாக அவருக்கு வந்து தீர்க்க ஆயுளாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்போ இந்த தசை புத்திகள், ஒவ்வொரு தசை புத்திகளும் எந்த தசை யாருக்கு எந்த தசை நல்லா இருக்கும், யாருக்கு எந்த தசை நல்லா இருக்காது அப்படிங்கிறத குறிப்பாக வரையறுத்து சொன்னாலும் அது வந்து மாறுபாடு இருக்குது, பாகுபாடு இருக்குது. குருஅணியை சேர்ந்த லக்கணங்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் தசை, சூரியன் சந்திர செவ்வாய் குரு தசை யோக தசைன்னு சொல்லி, சுக்கிர அணியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் அணிக்கு சுக்கிரன் புதன் சனிங்கிறோம். சுக்கிர அணிங்கிறப்ப ரிஷபம் துலாம் மிதுனம் கன்னி மகர கும்பம் இந்த 6 லக்கணங்கள். குரு அணிங்கிறப்ப தனுசு மீனா மேச விருச்சகம் கடக சிம்மம் இந்த 6 லக்கணங்கள். இப்படிலாம் சொல்லப்பட்டாலும் இதெல்லாம் ஒரு பொதுவான அமைப்பு தான். சில நேரங்களில் குரணியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரணியை சேர்ந்த திசைகளும் நல்லா தருது, குரணியை சேர்ந்தவர்களுக்கு குரணியை சேர்ந்த திசைகளை கஷ்டங்களையும் தருது. இப்போ தனுசு லக்கணத்துக்கு சூரிய திசை யோகம்னா அப்படி சொன்னாலும் பாக்கியாதிபதி திசை வேற, யோக திசையாக இருந்தாலும் சூரியனோட ராகு சேர்ந்து சனி பார்த்தா அந்த திசை வந்து என்ன ஆகிரும், ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலைகள்ல வந்துடுது. அதே நேரத்தில் தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரனே 6 11 கூடியவராக இருந்தாலும் 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமான லக்கணத்தில் அமரும் போது 6ஆம் இடத்துக்கு கெடு பலனை கொடுக்காம 11ஆம் இடத்தில் நல்ல பலனை தந்து அவர் வாழ்க்கையை உயர்த்தி விடுறது உண்டு. அதனால ஒரு மனிதனுக்கு இந்த திசை நல்லா இருக்கும், இது நல்லா இருக்காது, அதுக்காண்டி சுபக்கிரகங்கள் திசை நல்லா இருக்கும், பாவக்கிரகங்கள் திசைனா கெடுக்கும் அப்படின்னு கிடையாது.
சுபக்கிரகங்கள் நம்ம அடிக்கடி நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே வர்றோம். சுபக்கிரகங்களாக இருந்தாலும் அது பாவரோடு சேர்ந்து பாவரால் பார்க்கப்பட்டால் திசை கெடுத்துரும். பாவக்கிரகங்கள் திசையாக இருந்தாலும் சுபரோடு இணைஞ்சு சுபரால் பார்க்கப்படக்கூடிய நிலையில் நல்ல பலனை தரும். அப்போ எந்த ஒன்று இதுதான் ஸ்தான வலிமை பெற்றிருந்தால் நல்லதை தரும்ன்றோ, அல்லது திருப்பலத்தால் திக்பலம் பெற்றிருந்தால் நல்லதை தருமோ அப்படின்னு முடியாது. முக்கியமானது திருப்பலம் தான். பார்வை பலங்கிறது சேர்க்கை பலம் அப்படிங்கிற காம்பினேஷன் தான் அடிக்கடி முக்கியம்னு நம்ம நிறையா எல்லா விஷயங்களுக்கும் நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். அப்போ இந்த திசை பலனை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த திசை, சில பேருக்கு இந்த திசை மூணாவது திசையாக இருந்தால் நாலாவது திசையாக வந்தால் கெடுதல் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதெல்லாம் ஒரு விதமான பொது பலனை. சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க சுக்கிர திசை முதல் திசையாக வந்தால் சில நேரங்களில் குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சில நேரங்களில் இளவயது சுக்கிர திசை சில பேருக்கு நல்லதையும் தந்துடுது. அதனால் எதையுமே ஒரு விதத்தில் வரையறுத்து சொல்ல முடியாது, ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய லக்கணம், அந்த கிரகங்களுடைய காம்பினேஷன் இதை பொறுத்து. தனுசு லக்கணமாக இருந்தாலும் சூரியன் வந்து ஆட்சி பெற்று பௌர்ணமி அமைப்பில் இருக்காருன்னு வச்சுங்க. உதாரணமாக ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சூரியன் சந்திரன் சமசப்தமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய நிலைகளில் பாக்கியாதிபதி ஒளிக்கிரகமாக இருந்து அது திசை நடக்கக்கூடிய காலங்களில் சூரிய சந்திர வாதிகள் யோகங்களை கொடுத்துறது உண்டு, அதே அவயோகங்களையும் தந்துடுறது உண்டு. அதனால் இந்த இதுக்கு இதுன்னு நம்ம பிக்சராக வரையறுத்து கூடிய முடியாது. அதனால தான் சொல்கிறேன், பொதுவாக பலனே கிடையாது. அவருடைய அக்கார்டிங் டு the சுச்சுவேஷனுங்கிற மாதிரி அக்கார்டிங் டு your அந்த லக்கணா, உங்கள் லக்கணா, லக்கண அதிபதி இதை பொறுத்து தான் அந்த பலாபலங்களும் மாறுது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதனால் என்னத்தான் இருந்தாலும் அந்த திசை பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக துல்லியமாக இருக்கும். அக்யூரேட்டாக பலனை சொல்லலாம். இந்தந்த காலகட்டங்களில் என்னென்ன நடந்தது அப்படி சொல்லும் பொழுது அவங்க வந்து மனமாற அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. அழுவான விஷயங்களாக இருந்தால் அழுகை வந்துடும், சந்தோஷமான விஷயம் இருந்தால் மகிழ்ச்சி வரும். இந்தந்த காலகட்டங்களில் என்னென்ன நடந்திருக்கு, இனி வரும் இந்த காலகட்டங்களில் இனி மாதிரி நடக்கும் அப்படிங்கிற முக்காலத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கலை தான் அந்த சோதிட கலை. நடந்தது, நடக்கிறது, நடக்க இருக்கிறது, மூன்றையும் தெளிவாக சொல்லணும். அப்படிங்கிறப்ப தசாபுத்தி ரொம்ப முக்கியம். என்ன தசை நடக்குது, அந்த நடக்கக்கூடிய தசை முக்கியமாக யோக தசையா அவயோக தசையாங்கிறத விட அது சுபத்தன்மை படைச்சிருக்கா பாவத்தன்மை படைச்சிருக்கா, வீடு கொடுத்தேன் உச்சம் பெற்றிருக்காரா அல்லது நீசம் பெற்றிருக்காரா அல்லது நட்பு வீட்டில் இருக்காரா, கேந்திர கோணங்களில் இருக்காரா, இது போன்ற விஷயங்களை கவனித்து அந்த சேர்த்துக்கக்கூடிய கிரகம் பார்க்கக்கூடிய கிரகம் டிகிரி அடிப்படையில் எப்படி இருக்கிறாங்க, ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்களா, 50% தான் பாதிக்கக்கூடிய நிலையில் இருக்காங்களா, அல்லது 20 ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒன்றா இல்லாத நிலையில் இருக்காங்களா, 8 டிகிரிக்குள்ளனா ஒன்று ஒன்று பாதிச்சிருது. இப்போ 13 டிகிரினா 50% பாதிச்சுக்கிறது, 22 டிகிரி இருந்தால் ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒன்றா இல்லை. இதெல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம நிறைய இடங்களை சொல்லியிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையே பலனை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறப்ப முக்கியமாக ராசியில் மட்டும் இருந்து பார்த்தா பத்தாது, வெறும் சாரத்தையும் பார்த்தாலும் மட்டும் பத்தாது. ராசியில் அந்த கிரகம் கெட்டிருந்தாலும் அம்சத்தில் அந்த கிரகம் எப்படி இருக்குது. நவாம்சங்கிறது ராசியோட அப்படியே மறந்துதான். ராசியை 9 பாகமாக பிரிக்கிறோம். ஒரு 30 டிகிரியை 9 பாகமாக பிரித்தா நவ அம்சம் சொல்லுவோம். நவம் என்றால் 9, அதான் நவாம்சம்.
ஓகேங்களா? இது வந்து ஜூம் பண்ணி பார்க்குற மாதிரி தான். ஒரு இதை பர்டிகுலராக அந்த கிரகம் அங்கே இருக்குது அப்படிங்கிறத ஜூம் பண்ணி பார்க்குற மாதிரி தான் அந்த நவாம்சத்தில் கிரகங்கள். நவாம்சத்தில் கிரகங்கள்ங்கிறப்ப அங்கே வந்து என்ன உச்சம் ஆட்சி போன்ற ஸ்தான வலிமையெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்து பார்வை பலனும் கிடையாது, பார்க்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ராசியில் வந்து எல்லா கிரகங்களும் 7ஆம் இடத்தை பார்க்குது. குருவுக்கு 5 9, சனிக்கு 3 10, செவ்வாய்க்கு 4 8 பார்வை இருக்குது, ராகு இதுக்கு பார்வை இல்லை, இப்படிலாம் சொல்கிறோம்ல. இதே மாதிரி இல்லாமல் அம்சத்தில் எந்த விதமான பார்வை கிடையாது, திரிப்பலம் கிடையாது, திக்பலம் கிடையாது, ஸ்தான பலம் கிடையாது, எல்லாமே கிடையாது. அப்போ வந்து எந்த சேர்க்கை பலம் மட்டுமே உண்டு. அப்போ கிரகங்கள் சுபரோடு சேர்ந்திருக்கா பாவரோடு சேர்ந்திருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து ரெண்டே ரெண்டு பாயிண்ட், எந்த வீடு ஏறி இருக்கு, சுபருடைய வீடு ஏறி இருக்கா பாவருடைய வீடு இருக்கா. இப்போ தனுசு மீனா 100 மார்க்கு, ரிஷபம் துலாம் அதுக்கடுத்து 80 மார்க்கு, வளர்பிறை சந்திரன் ஒரு 100க்கு ஈக்குவலான அமைப்பு, அது மாதிரி அமைப்பு. அப்போ சுப வர்க்கம் பாவ வர்க்கம்னா சனி செவ்வாயோட வீடு, மகர கும்பம் மேச விருச்சகத்தில் ஏறினா பாவ வர்க்கம் ஏறி இருக்கு. அப்போ ராசியிலேயே ஒரு கிரகம் நல்லபடியாக இருந்து தசை நடக்கிறப்ப நம்ம ஆகோகன்னு போல்னு சொல்லுவான், அதுபடி நடக்கலையே சார் கஷ்டப்படுறேனேம்பா. அப்போ பார்த்தா அம்சத்தில் அந்த கிரகம் என்ன ஆயிருக்கும், பாவ வர்க்கம் ஏறி இருக்கும். சில நேரங்களில் ராசியை பார்த்து பாவரோடு சேர்ந்திருக்கு, பாவரால் பார்க்கப்படுது, தசை சரியில்லைமோ, ஆனால் தசை ராசம் நல்லா இருக்கேமோ, காரணம் அம்சத்தில் அது சுப வர்க்கம் ஏறி இருக்கு. அதனால் ஒரு பலனை சொல்கிறதுக்கு முன்னால் அந்த கிரகம் அம்சத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். ராசியில வீடு கொடுத்தவன் வலு, சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம், லக்னாதிபதியோட வலிமை, இது போன்ற பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்க்குற மாதிரி அம்சத்திலையும் அவை சுப வர்க்கம் ஏறி இருக்கிறதா பாவ வர்க்கம் ஏறி இருக்கிறதா. மற்றபடி எண்கள் கிடையாது, தேர்ந்தத்தில் இருக்குது கோணத்தில் இருக்குது அப்படிங்கிற எண்கள் கிடையாது, உச்ச ஆட்சி போன்ற ஸ்தான வலிமை கிடையாது, திக்பலம் லக்கணத்தில் சூரியன் குருபுதன் திக்பலம், சந்திரன் சுக்கிரன் 4ல் திக்பலம், 7ல் சனி திக்பலம், செவ்வாய் சூரியன் செவ்வாய் 10ல் திக்பலங்கிறோம்ல, அது போன்ற திக்பலம் அதிசயம் கிடையாது, பார்வை கிடையாது, திக்பலம் கிடையாது, ஸ்தான வலிமை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை இல்லை தான், எண்கள் கிடையாது. இப்படி இருக்கிற அமைப்பில் சேர்க்கை மட்டுமே உண்டு அப்படிங்கிறதையும் அம்சத்தையும் அவசியமாக நம்ம எடுத்துக்கணும். பாதசாரங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையில்லை. ஒரு ஆரம்ப காலத்தில் நானுமே பாதசாரம் பார்க்கணும், சுபசாரம் வாங்கியிருக்கு பாவசாரம் வாங்கியிருக்குன்னு சொன்னோம். சில நேரங்களில் சாரத்தை வச்சு பார்த்து பலன் சொல்லும்போது இல்லவே இல்லை, பலன் தவறாக போகிறது. அதனால் அம்சத்தில் சுபவர்க்கம் பாவவர்க்கம் இது ரெண்டு ரெண்டு விஷயங்களை அவசியமாக கவனித்து நீங்கள் பலன் சொல்லணும். ராசியில பார்க்குறப்ப வீடு கொடுத்தவன், சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம், அதுக்கு அடுத்தபடியாக லக்கணத்துக்கு அவை எப்படி இருக்கிறாரு, இது போன்ற பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து விதமான தசாபலனை கொடுக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அமைப்பு. இப்போ குரணி சேர்ந்த லக்கணங்கள்னு சொல்கிறப்ப, இப்போ மீன லக்கணமாக இருக்கிறப்ப குருதசை லக்கணாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் வருவார். அவர் லக்கணத்தில் இருந்தால் சிறப்பு, 10ஆம் இடத்துல இருந்தால் கேந்திராதிபதி தோஷத்தை கொடுத்துருவார்.
அப்போ ஓகேங்களா, அது மாதிரி இருக்குது. அப்போ இந்த குருபா தோசை வந்து லக்கணத்திலிருந்து ஆட்சி பெற்றால் நல்லது. சில நேரங்களில் மீன லக்கணம் வந்து 5ஆம் இடத்துல குரு உச்சம் பெறுறது கூட அதிக கூர் மனுமட்டங்கிற வகையில் நல்ல பலனை தர மாட்டேங்குது அப்படிங்கிறதையும் அவசியமாக நீங்கள் கவனிக்கணும். இப்போ எதையும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி பலன் சொல்லிட முடியாது. அப்போ அனுபவ ரீதியாக இப்போ மீன லக்கணக்காரர்களை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு குருதசை நடக்கிறப்ப எப்படியெல்லாம் பலன் தருது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தான் இங்கே பலன் நம்ம எடுக்க முடியும். அப்போ நிறைய ஆராய்ச்சி வேணும். நிறைய ஜாதகங்களை, உதாரண ஜாதகங்களை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அவங்க பலாபலனை சொல்லி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அது நடந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நிறைய விஷயங்களை ஆய்வு செய்து பார்க்கணும். சோதிடர் ஆகிறதுக்கு முன்னால் நிறைய ஜாதகங்களை நம்ம வந்து ஆய்வு பண்ணி பார்த்து அது பலனை சொல்லி பார்த்து அது ரைட்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செஞ்சு பார்த்து தான் இங்கே வரணும். சாதாரண ஒரு கடை இடம் இல்லை, அந்த இடத்துக்குள்ள வந்து உட்கார்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வீடு கொடுத்தவன் வலு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. அவர் உச்சமாக இருந்தால், வீடு கொடுத்தவன் உச்சமாக இருந்தால் தசை நல்லாயிருக்கும், பாவக்கிரகங்களாக இருந்தாலும். ஓகேங்களா? அது மாதிரிலாம் பார்த்துக்கணும். ஓகே, அடுத்தபடியாக யாரோ ஒருத்தர் வர்றார் கேள்வி. அரகரசனா அவர் என்ன கேட்குறாரு, ஐயா ராகு கேது நான் என்ன? ராகு கேதுனாலே என்னன்னு தெரியாதா? ராகு கேது அப்படிங்கிறது ஒரு நிழல் கிரகம், ஷேடோ பிளானட். ராகு கேது அப்படிங்கிறப்ப ஒரு ஷேடோ பிளானட்டு, பருப்பொருள் இல்லாத கிரகம். அதுக்கு வந்து புராணங்கள்ல கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? புராணங்கள்ல நிறைய கதைகள் கூறப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த ராகு கேது அப்படிங்கிறப்ப நிழல் கிரகங்கள்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக பருப்பொருள் இல்லாத கிரகம், அதுக்கு பார்வை கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக உச்ச ஆட்சி போன்ற ஸ்தான வலிமை கிடையாது. எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகரும்போது இது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு கிரகம். இதில் வந்து ராகு முழு பாவை தன்னோடு இணைஞ்ச கிரகத்தை அதிகமாக கெடுக்கும், கேது தன்னோடு இணைஞ்ச கிரகங்களை வலுப்படுத்தும். இது மாதிரி ராகுவை பற்றி கேதுவை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஷேடோ பிளானட், அது ஒரு நிழல் கிரகம் அப்படிங்கிறது தான் முக்கியமான பதில். அப்புறம் இல்லை ஐயா எனக்கு ராகு கேது உள்ளது என்ன தொழில்? அதாவது ராகு கேது எல்லாருக்கும் இருக்கும், உனக்கு ராகு கேது இல்லை, ஜாதகம் உள்ள எல்லாருக்கும் ராகு கேதுங்கிறது இருக்கும். ராகு கேது எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் பலன். புரியுதா? உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதை பற்றி பலன் சொல்லணும்னா ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன். ஒரு தசை பலன் அப்படிங்கிறப்ப இப்போ நான் சொல்லலை, ஒரு தசை பலன் அப்படிங்கிறப்ப திசைக்கு அந்த கிரகங்கள் யோக கிரகங்களா அவயோக கிரகங்களான்னு பார்த்துக்கிட்டு, அவயோக கிரகங்களாக இருந்தால் 3 6 10 11 நட்பு நிலையில் இருக்கணும். பாவக்கிரகங்களாக இருந்தாலும் 3 6 10 11 நட்பு நிலையில் இருந்தால் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விதியை தெரிஞ்சுக்கணும். புரியுங்களா? சுபரோடு சேர்ந்திருக்கா, சுபரால் பார்க்கப்பட்டதா, வீடு கொடுத்தவன் வலுப்பை பெற்று உச்சம் போன்ற நிலைகளில் இருந்தால் அந்த தசை வந்து அருமையான யோகங்களை ஜாதகருக்கு அள்ளி கொடுத்துரும். புரியுங்களா? அது அவசியமாக ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம இப்போ மேச லக்கணம் அப்படிங்கிறப்ப செவ்வாய் தசை அப்படிங்கிறோம். லக்கணாதிபதியாகவும் அவரே அஷ்டமாதிபதியாகவும் வருவார்.
இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இப்போ செவ்வாய் சுக்கிரன் தசை வரும், அது 2 கூடியவராகவும் 7 கூடிய திசையாகவும் வரும். இப்போ 2 கூடியங்கிறது தன வாக்கு குடும்பம் நேத்திரத்தை பற்றி சொல்லுது. 7ஆம் இடம் மனைவி நட்பு நிலை அதை பற்றி கொடுக்குறது. 3ஆம் அப்படிங்கிறப்ப 3 6 கூடியவராக புதன் வருவார். கீர்த்தி புகழ் அந்தஸ்து தரக்கூடியவராகவும் வருவார். கடன்பிணி நோய் எதிர்ப்பு தரக்கூடிய அதிபதியாகவும் அவர் வருவார். 4ஆம் அதிபதி தன் சுகம் தாய் சுகம் கல்வியால் சுகம் வண்டி வாகன சுகங்களை பற்றி சுகத்தை அடையக்கூடிய ஸ்தானம். வண்டி வாகனத்தை அறியணும்னாலும் அந்த இடம் தான் சுக்கிரன் முக்கியம். தாயை பற்றி அறிகிறப்ப அந்த இடம் சுக்கிரன் சந்திரன் முக்கியம். கல்வியை பற்றி அறிகிறப்ப அந்த இடம் 4ஆம் இடம் அதிபதி குரு புதன் முக்கியம். மாமனை பற்றி அறிந்தால் 4ஆம் இடம் அதிபதி புதனை பார்க்கணும். இப்படி ஓகேங்களா? 5ஆம் இடம்ங்கிறப்ப பூர்வீக ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறோம் சூரியன். 6ஆம் அதிபதி தான் சொல்லியாச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக 9 கூடியவராகவும் 12 கூடிய பாக்கிய அதிபதியாக எல்லா பாக்கியங்களும் தரக்கூடிய அதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வந்து குரு வந்துடுவார். 10 11 கூடிய ஜீவனமாகவும் லாபாதிபதியாகவும் சனி வருவார். இப்படிதான் தசைகள் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் கிரகங்கள் என்ன ஆதிபத்தியம், ஆதிபத்தியம் தான் ரொம்ப முக்கியம். ஆதிபத்திய அடிப்படையில் தான் பலனை கொடுக்கும். அந்த ஆதிபத்திய அடிப்படையில் வந்து அவை பாவக்கிரகமாக இருந்தால் அது அவை வந்து மறைஞ்சு சுபரால் பார்க்கப்படணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பெண் கொடுக்க மாற்றாங்க தொழில் அமையல ராகு கேது உள்ளது. பெண் கொடுக்க மாற்றாங்க, அதான் பெண் கொடுக்க மாட்டாங்க. ராகு கேது இருந்தால் தொழில் பெண்ணு கொடுக்க தான் மாட்டாங்க. ராகு கேது 1 7லையோ 2 8ல ராகு கேது இருந்தால் அவங்க நாகதோஷம் சர்ப்பதோஷம்னு சொல்கிறது. அவங்களுக்கு திருமண தடை, பொண்ணு கொடுக்கறது இல்லை, கல்யாணம் லேட்டாகும். லக்கணம் குடும்பஸ்தானம்னா 2ஆம் இடம், கலத்திரஸ்தானமான 7ஆம் இடம், மாங்கல்யஸ்தானம் 8ஆம் இடம். இந்த இடத்துல ராகு கேது இருந்தாலோ அல்லது சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்களால் பார்க்கப்பட்டாலோ அவங்களுக்கு திருமண காலதாமதமாகும். இதான் விதிப்பலன். ஓகேங்களா? நடக்கிற தசாபுத்தியை பார்க்கணும். எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்னா தசை புத்திங்கிறது ரொம்ப முக்கியம். கோச்சார பலன்களையும் பார்த்துக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து லக்னாதிபதி மட்டும் வலிமையாக இருந்தால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு அதில் வெற்றி வருவான், வெற்றி அடையலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பெண் ராகு கேது இருக்குன்னு பெண் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இங்கே என்னென்னா ஜாதகத்தில் ஒரு சாபக்கேடு மாதிரி சில விஷயங்கள் வந்து அதிகமாக சில விஷயங்கள் சில பேருக்கு தெரியாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, 1 2 2 4 7 8 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், ராகு கேது 1 2 7 இருந்தால் ராகு கேது தான் தோஷம், இது போன்ற விஷயங்களை வச்சுக்கிட்டே ஜாதகத்தை ஓட்டிடுவாங்க. ஏப்ப தோஷம் அப்படின்னு. ஓகேங்களா? எல்லாருக்கும் ஒரு விதமாக தோஷத்தை தந்துடுறது இல்லை. லக்னத்தில் ராகு 7ல் கேது இருந்தாலும் அது சுபர்களால் பார்க்கப்பட்டு சுபர் சேர்க்கை பெறும்போது பலன் மாறும். ஓகேங்களா? 2 8ல் ராகு கேது இருந்தாலும் சுபரால் சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்ட பலன் மாறும். அதனால் ராகு கேது இருக்குது அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ஓகேங்களா? லக்கணம் 1 2 2 1 7 ராகு கேது, 2 8ல் ராகு கேது இருக்கிறவங்க சாதகம் வந்து பாவம். ஏன்னா இது மாதிரி வெறும் நட்சத்திர பொருத்தங்களும் இந்த மாதிரி தோஷங்களையும் வச்சுக்கிட்டு ஓட்டுறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை எடுத்தோன்னே பார்த்துட்டு நாகதோஷம் இருக்குது, சர்ப்பதோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்குரிய பரிகார வழிமுறைகளை சரியாக சொல்ல தெரியாமல் போயிடும். ஓகேங்களா? அதனால் ராகு அது எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் பலன். இது வந்து உங்கள் ஜாதகப்படியே உங்களுக்கு காலதாமத திருமணத்தை அவர் கொடுக்கும். ஓகேங்களா? அது பார்த்துக்கணும். அப்போ ஒரு மனித வாழ்க்கையில் தசாபுத்திகள் அப்படிங்கிறப்ப ஆதிபத்தியங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தசை நடக்குது அப்படிங்கிறப்ப ஆதிபத்தியங்கள் முக்கியம். அது எந்த ஆதிபத்தியத்தோடு தொடர்பு கொள்ளுதோ அந்த ஆதிபத்திய பலனை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் பலன் சொல்லணும். தசைநாதன் இட்ட வேலையை செய்யக்கூடியவர் தான் ஏவலாளி தான் வேலைக்கார மாதிரி தான் புத்திநாதன். அதாவது புத்தி சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தசை மோசமாக இருந்து புத்தி சரியாக இருந்தால் ஏதோ ஓரளவு கஷ்டங்களை குறைச்சி கொடுக்க முடிச்சு கூட்ட கொடுக்காது, கூட்டி கொடுக்காது, அதிகமாக கஷ்டங்களை கூடுதலாக தராது. அதே பாவக்கிரகங்களாக இருந்தால் கூடுதலான கஷ்டங்களை தந்துடும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தசையை வச்சு தான் ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன திசையில் பிறக்கிறாங்க, என்னென்ன அடுத்த திசையை போன்ற விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஓரளவு சோதிடம் பற்றி கற்றுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் அவசியமாக தெரியும். ஓகேங்களா? அப்போ தசை பலன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். குரு அணி சுக்கிர அணி பார்க்கணும். அப்புறம் வந்து பாவக்கிரகங்களோட செயற்கை பார்வையை பார்க்கணும். காலத்துக்கு ஏற்றாற் போல் சில விதிகளை தூக்கிட்டு சில விதிகளை பிடிச்சிக்கிட்டு நிற்கணும். ஓகேங்களா? ஏன்னா மாற்றங்கிறது என்பதே மாறாதது. அப்போ மாற்றங்கிறது இருக்கே தான் இருக்கும். நேற்று சொல்ல நம்ம கருத்துக்கு இன்றைய சொல்லக்கூடிய நம்ம கருத்துக்கு முரண்பட்டு நிற்கிறது தான் மெச்சூரிட்டிங்கிறோம். அப்போ மெச்சூரிட்டியான அமைப்புக்கு அப்படிங்கிற அமைப்புகளில் அந்த பெண் வந்து எப்படிப்பட்டவள் அப்படிங்கிற அமைப்பையும் பார்க்கணும். அப்போ பெண் எப்படிப்பட்டவள் அப்படிங்கிறப்ப 1 2 7 8 பார்ப்போம், அதனுடைய அதிபதியை பார்ப்போம், சுக்கிரனை பார்ப்போம், குருவை பார்ப்போம். குழந்தை பாக்கியம் தரக்கூடிய திசை இருக்கா, புத்திர பாக்கியம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்குதா, அல்லது திருமணம் நடந்து இன்ப சுகத்தை பெண் சுகத்தை பெறக்கூடிய யோகம் அதுக்கு இருக்கா, இது போன்ற விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து தான் இந்த லக்னாதிபதியோட நிலையோட ஒப்பிட்டு பார்த்து தான் திருமணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். அதனால் முக்கியமாக இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது 1 2 2 7 இது மாதிரி ராகு இருக்கவங்களுக்கு திருமண தடை கட்டாயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியா. நான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். நீங்கள் வீட்டில் இருந்தபடி வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உள்ளூருக்குள்ளே இருந்தாலும் சரி, உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம், பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவலை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதாவது 97 151 89 647, 9715189647, 97 151 89 647 எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்புனீங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாகவே ஜாதக பலனை பெறலாம். அதனால் வந்து நான் ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். அதனால் அங்கே நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் தகவல்கள்லாம் தாங்க. கட்டணத்தை தந்த உடனே நீங்கள் வந்து நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஃபோன் வழியாக ஜாதக பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? ரைட்டு. அதனால் வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை இங்கே கேட்க வேண்டாம். அடுத்து 97151 97151 151 89647 97 151 89 647. ஓகேங்களா? 97 151 89 647 அப்படிங்கிற எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை அனுப்புனீங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். இங்கே பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இங்கே பலன் தரல. ஓகேங்களா? பொது பலன். இங்கே நம்ம பேசுகிறது வந்து அனைத்துமே பொது பலன். அப்போ ஒருத்தருக்கு ஒரு திசை வந்து உயர்த்தி கொடுக்குது. குப்பையில் கிடக்கிறவன கோபுரத்திலையும் கோபுரத்தில் குப்பைக்கும் கொண்டு வர்றது இந்த தசாபுத்திகள் தான். ஓகேங்களா? தசாபுத்தியே மனுஷ வாழ்க்கையை வழிநடத்தி செல்லக்கூடிய கேப்டனுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது. இப்போ என்ன தசை நடக்குது, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய தனிமை அல்லது அதை கண்டு மனம் வெந்து போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் லக்கணாதிபதியோட வலிமை, லக்கணாதிபதி வலிமையாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசடு துணிச்சல் இருக்கும். அப்போ நோயானது வேகமாக குணமாகக்கூடிய தன்மைகளை இருக்கும். அதனால் அப்படி அவசியம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன கேள்வி கேட்குறாங்க? அமௌண்ட்டு எவ்வளவு? அதெல்லாம் கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கேட்டுங்க ஐயா. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய விவரங்களை அனுப்புங்க, அங்கேயே கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதனால் வந்து ஃபோன் வழியாக ஜாதகம் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜி தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஜிபேயில் பணத்தை கட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டீங்கன்னா ஃபோன் வழியாகவோ அல்லது வாய்ஸ் மெசேஜ் வழியாகவோ நீங்கள் ஜாதக பலனை நீங்கள் பெறலாம். ஓகேங்களா? வேறு அமௌண்ட்டு ஃபீஸு அமைப்புகளை நீங்கள் அங்கேயே கேட்டுக்கோங்க. ஓகே, அது குறைந்த கட்டணம் தான். சரி, அது மாதிரி திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தசாபலன்கிறது முக்கியமாக அவங்க பிறந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து அந்த திசைக்கு நாதன் யார் அப்படிங்கிறதே தொடக்க திசையாக வச்சு அடுத்தடுத்து வரும். இப்போ சந்திர திசையாக இருந்தால் அடுத்து செவ்வாய் தசை, குரு தசை, செவ்வாய் தசைக்கு அடுத்து ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை போன்ற அமைப்புகள் அதில் வரும் அப்படிங்கிற ஒரு ரவுண்டை நீங்கள் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அதனால் தசாபலன் கண்டுபிடிக்கிறப்ப ஒரு மனிதன் வந்து லக்கணாதிபதி என்ன லக்கணம், லக்கணாதிபதி யார், அதுக்கு நட்பு கிரகமா பகை கிரகமா, அவை சுபருடைய பார்வை பெறுதா பாவருடைய பார்வை பெறுதா, அவர் எந்த வீட்டில் இருக்கார் அப்படிங்கிற போன்ற பல்வேறு விஷயங்கள், யாரால் பார்க்கப்படுறாரு, யாரோடு சேர்ந்திருக்கிறாரு போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆய்வு செய்து பார்த்து தான் ஒரு மனிதன் வந்து பலன்கிறது கொடுக்கும். அவ்வாறு கொடுக்கக்கூடிய பலன் நிச்சயமாக துல்லியமாக இருக்கும். அடுத்து முருகதாஸ் ஐயா வணக்கம். ஐயா, ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி நீசபங்க ராஜயோகம் அடைந்திருந்தால் அவர் முழு பலனை கொடுக்க அனுமதி தகுதி. பெரும்பாலும் லக்கணாதிபதி நீசபங்கம் அப்படிங்கிறப்ப என்ன இருந்தாலும் கொஞ்சம் வலிமை கம்மி மாதிரி தான். எடுத்தோடனே லக்கணாதிபதி உச்சம் ஆட்சி நிலைகளில் வலுப்பெற்றிருக்கிறது. லக்கணாதிபதி நீசபங்கம் அடைவது அப்படிங்கிறப்ப முதல்ல சில நீசங்களை கொடுத்து தான் நல்லது தரும். அடுத்து அரகச நம்பர் நம்பர் பின்னாடி எழுதி போடுங்க ஐயாவா. என்னுடைய லைவை நீங்கள் வந்து எப்படி யூடியூப் சேனலை நீங்கள் கிளிக் பண்ணாலே அதை சப்ஸ்கிரைப் பண்ணால் என் சேனல் வரும், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ என்னுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு வேணும்னா இந்த யூடியூப் சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்கள் யூடியூப் சேனலில் தெரியும். அப்புறம் அதை கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ வந்து என் சேனல் உங்களுக்கு ஆட் ஆயிரும். அதை கிளிக் பண்ணி பார்த்தாலே நீங்கள் அதில் ஃபோன் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர்லாம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தபடியாக ரைட்டு நம்பர் பற்றி கேட்டாங்க சொல்லியாச்சு. அதனால் தசா பலன் அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன். அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய கிரகங்கள் பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து தான் பலன் அமையுங்கிறத பலமுறை நம்ம பலமுறை சொல்கிறோம். சில நேரங்களுக்கு ஒரே மாதிரியான அமைப்பு இருந்தால் ஒரு மாதிரி ஒரு பலனை தந்துறதில்லை. புரியுதுங்களா? 5 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வித்தியாசத்தில் பிறந்த ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்குமே ஒரே கட்ட அமைப்பு லக்கணா போன்ற அமைப்புகள் இருந்தாலும் அந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறத பொறுத்து சில நேரங்களில் பலாபலன் மாறுபடுவதை அங்கே பார்க்குறோம். அதனால் அது வித்தியாசப்படுகிறதே நம்ம பார்க்குறோம். அதனால் ஒரு சின்ன இஞ்சி கூட வித்தியாசத்தில் பலன் மாறும். கீழேயா மேமாடியா அப்படிங்கிற பொறுத்தும் கூட மாறும். அப்பரா லோவரா அப்படிங்கிற அமைப்பு பொறுத்து இருக்கிறது. அதனால் வந்து துல்லியமாக இந்த ஜாதக பலனை கணிக்கணும் அப்படிங்கிறத முக்கியம். அதை கணிச்சு கொடுத்துருக்கிறேன். அந்த காலகட்டங்களில் நீங்கள் போய் இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வரேன் சார். நான் ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜி. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் நீங்கள் ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலன், திருமண பொருத்தம், சாதகம் எழுதி கொரியர் அனுப்புதல் போன்ற சேவைகளை பெறலாம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.